Sushi எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வெஜிடேரியன் sushi எப்படி பண்ணலாம், அதே சமயம் எங்கே பொருட்களெல்லாம் வாங்குறது, எவ்வளோ சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் வேலையை முடிக்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனோ இல்லைன்னா ஒரு பாத்திரமோ எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அரிசியை விட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இதுக்கு ஸ்டிக்கி ரைஸ் அப்படின்னு சொல்லி விற்கும். அதாவது sushi rice அப்படின்னு சொல்லியே சூப்பர் மார்க்கெட்லேயோ விற்கும். ஆனால் நீங்கள் அதுதான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக பச்சரிசியை கூட கொல கொலன்னு செஞ்சு வைக்கலாம். உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நான் அவகேடோவும் குக்கும்பரும் எடுத்திருக்கேன். அவகேடோ வந்து நல்லா ரைப்பாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருந்தது அப்படின்னா நல்லா இருக்காது. அது நல்லா ரைப்பான அவகேடோவை எடுத்துக்கிட்டு வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏஷியன் ஷாப்புக்கு போனீங்க அப்படின்னா sushi sheet அப்படிங்கிறது விற்கும், அது வாங்கிக்கோங்க. அப்புறம் நான் வந்து ஃப்ரெஷ் கேஸு, மயோனீஸ் இது ரெண்டுமே எடுத்திருக்கேன். sushi ஷீட்டில் வந்து நம்ம போட்டு ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு முன்னாடி சாதம் வந்து சூடு ஆறிருக்கா அப்படிங்கிறது மட்டும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அது சாதம் வந்து ரொம்ப சூடாக இருந்தது அப்படின்னா அந்த ஷீட்டில் போடும்போதே அது சுருங்கி மடங்கி வந்துடும். அதனால் சூடு வந்து கண்டிப்பாக ஆறி இருந்திருக்கணும். அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அவகேடோவும் குக்கும்பரும் சேர்த்துருக்கேன். இதுக்கு நீங்கள் வேணும்னா குட்டியாக கட் பண்ண பைனாப்பிள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா, சால்ட்டோட கொஞ்சம் ஸ்வீட்டையும் சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பைனாப்பிள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ரோல் பண்ணுறதுக்காக இந்த மேட்டும் கூட ஏஷியன் ஷாப்லேயே கிடைக்கும். இந்த மேட்டு கிடைக்கல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. sushi sheet வைக்கிறதுக்கு கீழே ஏதாவது ஒரு மேட்டோ இல்லைன்னா ஒரு பேக்கிங் ஷீட்டோ பேப்பரோ வச்சு கூட நீங்கள் இதை டைட்டாக ரோல் பண்ண முடியும். Sushi roll செஞ்சதுக்கப்புறம் அதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கத்தியில் வந்து நம்ம தண்ணியில் கொஞ்சம் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு தடவையும் கட் பண்ணணும் அப்படின்னா அது ஸ்டிக்னஸ் இல்லாமல் கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணும்போது நடுவில் நம்ம பெப்பர் வேணாலும் சேர்த்துக்கலாம், சில்லி பவுடர் இல்லைன்னா வேறு ஏதாவது சாஸு எது வேணாலும் போட்டு செஞ்சுக்கலாம். கம்ப்ளீட் ஆப்ஷனே டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா குக்கும்பரையும் அவகேடோவையும் விட்டுட்டு அதுக்கு நடுவில் நம்ம கேரட்டு, சலாட் குரூக்கன் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதாவது சாலடில் போடுற மாதிரியான குக்கும்பர் கிடைக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். செரி டொமேட்டோஸ், சீஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் நம்ம ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். நான்வெஜ் பிரியர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ரைஸை மேலே நம்ம போட்டுட்டு உங்களுக்கு விருப்பமான எந்த ஒரு நான்வெஜ் ஐட்டத்தையும் நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்லாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறந்துடாதீங்க, வாட்டரில் கொஞ்சம் நைஃபை டிப் பண்ணி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும். இது நீட்டாக கட் பண்ணதுக்கப்புறம் ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் சூஷியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சோயா சாஸ் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ கொஞ்சமாக கட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே சோயா சாஸும் ஊற்றி சாப்பிட்லாம். அப்புறம் வந்து எள் இருக்கு இல்லையா, சீசமி இருக்குல்ல, சீசமையும் அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. Vegetarian sushi, non vegetarian sushi, அப்புறம் ஃப்ரூட்ஸ் வச்சு sushi அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இன்னோவேஷன், நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸில் என்ன வேணாலும் நம்ம உள்ள ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். இதோட இன்க்ரீடியன்ஸ் காஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பொருட்கள் இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பணம் செலவே இருக்குது அப்படின்னு பார்த்தா அதிகபட்சம் பத்து யூரோ தாங்க. இந்த பத்து யூரோவில் நம்ம கிட்டத்தட்ட அறுபது பீஸு கட் பண்ணி சாப்பிட்லாம். நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லைன்னா sushi ஷாப்லேயோ நம்ம போய் இதை நம்ம வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு பைட் சாப்பிட்றது கிட்டத்தட்ட ஒன்றரை யூரோ, ரெண்டரை யூரோ, மூன்றரை யூரோ வரைக்கும் இருக்குங்க. இது நம்ம பத்து யூரோ இன்வெஸ்ட் பண்ணி நமக்கு தேவையானது உள்ள ஸ்டஃப் பண்ணி சாப்பிடும்போது விலையும் கம்மியாக இருக்குது, நம்மளே புதுசாக ஏதோ பண்ணோம் அப்படின்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்குங்க. பத்து யூரோ இன்வெஸ்ட் பண்ணி நூற்றி இருபது யூரோ, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்றரை மணி நேரத்திலேயே இத்தனை ஐட்டம் செஞ்சு சாப்பிட்றலாம்.
என்ன எல்லாரும் ஏஷியன் ஷாப் கிளம்பிட்டீங்களா? செஞ்சால் மட்டும் பத்தாது, எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். Bye bye.